ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவாராக. யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலு வாசிக்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறதை கவனிக்கிறோம். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள். இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் பொழுது நினைக்கலாம், ஆண்டவரே நான் எவ்வளோ நாள் கேட்டுட்ருக்கிறேன், இதுவரைக்கும் நீ ஒன்றுமே கேட்கலேன்னு சொல்கிறீங்களே, இதனுடைய பொருள் என்ன என்பதை கூட ஒருவேளை இந்த காலை வேளை சிந்திக்கலாம். நாம் வந்து மனசுக்குள்ளால ஒரு காரியத்தை இச்சித்து கேட்குறோம். இது கிடைத்தா எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், இந்த காரியம் எனக்கு வந்தால் எனக்கு நலமாக இருக்கும். அதை மனசுக்குள்ளே இச்சித்து நாம் அநேக விண்ணப்பங்களை ஆண்டு சமூகத்தில் முறையிடுகிறோம். அதனால நமக்கு என்ன கிடைக்கல, அந்த நிறைவேறாமல் போகிறது. தேவ சித்தத்திற்காக நீங்கள் ஜெபிக்கணும். தேவ சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறணும். ஆண்டவரே, பிதாவை தேவனிடத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது, ஆண்டவர் என் விருப்பம் அல்ல உம்முடைய விருப்பம், என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தமே என் வாழ்க்கையில் எனக்கு நடக்கட்டும். கூடுமானால் என் துன்பக்கெல்லாம் என்னை விட்டு நீங்கட்டும், ஆனாலும் என் விருப்பம் இல்லை, நீர் என்ன பிளான் வச்சுக்கிறீங்க என்னை குறித்து, அது என்ன என் வாழ்க்கை நடக்கட்டும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டு சமூகத்தில் நீங்கள் ஜெபிக்கணும். இங்கே வேதத்தில் வாசி, இதுவரை நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள். வேதம் சொல்கிறது, யாக்கோபு புஸ்தகம் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சையை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாக விண்ணப்பம் பண்ணுகிறபடினாலே பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீங்க. தகாத விதமான விண்ணப்பம் பண்ணுகிறதுனால பெற்றுக்கொள்ள முடியலை. ஏனென்றால் நம்முடைய இருதயத்தில் ஒரு ஆசை இருக்குது, இருதயத்தில் ஒரு ஒரு காரியத்தை நீங்கள் இச்சித்து வச்சிருக்கிறீங்க, அதை மனசில் வச்சு தான் அவங்க ஜெபமும் மன்றாட்டும் ஆராதனையும் இருக்குது. நிறைய பேர்ட்ட அப்படி தான் இருக்குது. எனவே தான் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியலை. அன்பு சகோதர சகோதரிகளே, முழுமையாக ஆண்டு சமூகத்தில் இந்த காலை வேளை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, வெறுமையானவன், ஒன்றுமில்லாதவன் பாத்திர ஆண்டவரே, என்னை நிரம்பி வழிகிற ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாக என்னை மாற்றுங்கப்பா என்று சொல்லி இந்த காலை வேளையில மன்றாடுங்க. ஆண்டவர் உன் இருதயத்தினுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். ஆனால் தகாத விதமாக எனக்கு அதை வாங்கி கொடுங்க, இதை வாங்கி கொடுங்க, வீட்டை கொடுங்க, அந்த பெண்ணை கொடுங்க, ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கொண்டு ஆண்ட சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணும் பொழுது அது நமக்கு நிறைவேறாமல் போகிறது. எனவே இந்த காலை வேளையில் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் என்னை வெறுமையாக ஒப்பு கொடுக்கிறேன், என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீரோ என் குடும்பத்தை, என் பிள்ளைகள் வாழ்க்கையில் அதை நிறைவேற்றுங்க என்று சொல்லி மன்றாடி பாருங்க. நிச்சயமான ஒரு விடுதலையை, நிச்சயமான ஒரு பதிலை இந்த காலை வேளை பெற்றுக்கொள்வீங்க. ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.